கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 58:9 இப்படி சொல்லுகிறது, நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார் என்று மிக அழகாக இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நான் இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது ஒன்றை புரிந்து கொண்டேன். நீ அப்படின்னு போட்டிருக்கு, நீ கூப்பிடுவாய். அதுதான் எனக்கு பசிக்குன்னா நான் சாப்பிடுவேன் பிரதர், எனக்கு பசியா இருக்கு பிரதர், நீங்க போய் கொஞ்சம் போய் ஹோட்டல் போய் 2 இட்லி சாப்பிட்டு வந்துருங்க பிரதர் அப்படின்னு சொல்வதில்லை. எனக்கு பசிச்சால் நான் தான் சாப்பிடுவேன். இதைத்தான் என்னுடைய தேவைகளுக்காக நான் ஜெபிப்பேன், உன்னுடைய காரியங்களுக்காக நீ ஜெபிப்பாய். நீ இக்காலங்கள்ல நிறைய மாற்றங்கள் வருகிறது. இந்த மாற்றங்களை எல்லாம் சில ஊழியர்கள் ஒருவேளை ஏற்படுத்தி விட்டார்கள் என்றே சொல்ல முடியும். உங்களுக்கு பிரச்சனையா நீங்க என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுவேன். வியாதியா என்கிட்ட வாங்க, எங்க கூட்டத்துக்கு வாங்க, எங்க சபைக்கு வாங்க, நான் ஜெபம் பண்ணுவேன். இப்படிதான் இன்னைக்கு மக்களை திசை திருப்புகின்ற காலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் விரும்பாத காரியம் உங்களுக்காக இன்னொருவர் ஜெபிப்பது. ஒருவேளை ஜெபத்தில் தாங்குதல் என்பது வேறு, நீங்க உங்க மனம் போல அலைஞ்சிட்டு இருப்பீங்க, உங்களுக்காக இன்னொருத்தர் ஜெபிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வருவது இன்னொன்று. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கூப்பிடுவாய். கொஞ்சம் சோதிச்சு பாருங்க. நீங்க எவ்வளவு நெருக்கடியில இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கோ பரவாயில்ல, இந்த இருக்கிற இடங்களிலேயே நீங்கள் உங்களுடைய முழங்கால்களை போட்டு இயேசுவேன்னு கதறி பாருங்க. இயேசுவே எனக்கு இறங்கும் என்று கெஞ்சி பாருங்க. இயேசுவே என்று நீங்க கூப்பிட்டு பாருங்க. உங்களுடைய காரியங்களை நீங்கள் ஆண்டவரிடத்துல சொல்லி பாருங்க. மறு உத்தரவு கொடுக்கிற ஆண்டவர், மறு உத்தரவு கொடுக்கிற ஆண்டவர் அவர். இதை நாம் நம்முடைய சிந்தைகளிலே நிறுத்திக் கொள்வோம். சதனா, நான் கூப்பிடுவேன், என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள வரட்டும். இந்த நம்பிக்கை இன்னைக்கு நிறைய பேர்களுக்குள்ள, எனக்காக எங்க பாஸ்டர் ஜெபிப்பார், எங்களுக்காக அந்த ஊழியர் ஜெபிப்பார், எங்களுக்காக இந்த சிஸ்டர் ஜெபி, நோ, நீ ஜெபி, ஆண்டவர் மறுபடி கொடுப்பார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்கள் ஜெபத்துக்கு நீர் பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறதை நினைத்து உமக்கு நன்றி. தொடர்ந்து உம்முடைய மகிமையின் கிருபை எங்களை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.